குரு ராகவேந்திரா என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இந்தியாவில் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மரியாதைக்குரிய இந்து துறவி மற்றும் தத்துவவாதி ஆவார். அவரது வாழ்க்கை மற்றும் போதனைகள் பற்றிய சுருக்கமான கண்ணோட்டம் இங்கே. ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி தனது குழந்தை பருவத்தில் வேங்கடநாதர் என்றும் அழைக்கப்பட்டார். ஒன்று. ஆரம்பகால வாழ்க்கை. ராகவேந்திரர் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றைந்தாம் ஆண்டு இந்தியாவின் இன்றைய தமிழ்நாட்டின் புவனகிரியில் வேங்கடநாதராக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே அவர் ஆன்மீகம் மற்றும் மத நடைமுறைகளில் ஆழ்ந்த நாட்டம் காட்டினார். குரு ராகவேந்திர சுவாமிகளின் கல்வி பற்றி. வேங்கடநாதர் தனது குரு சுதீந்திர தீர்த்தரின் வழிகாட்டுதலின் கீழ் வேதங்கள், வேதாந்தம் மற்றும் பிற நூல்களை கற்றார். அவர் தனது ஆரம்ப ஆண்டுகளில் கூட ஆழ்ந்த அறிவையும் ஆன்மீக வலிமையையும் வெளிப்படுத்தினார். துறவி வாழ்க்கை. தனது கல்வியை முடித்த பிறகு வெங்கடநாதர் துறவு வாழ்க்கையை தழுவி துறவி சுதீந்திர தீர்த்தரின் சீடரானார். பின்னர் அவர் சுதீந்திர தீர்த்தரை தொடர்ந்து தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் உள்ள மடத்தின் தலைவராக ஆனார். நான்கு. அவரது அற்புதங்கள் மற்றும் பக்தி பற்றி. அவரது வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பல அற்புதங்களையும் இரக்கச் செயல்களையும் செய்து அவருக்கு ஒரு புனிதர் என்ற புகழை பெற்றுத் தந்தார். அவர் விஷ்ணுவின் பக்தி மற்றும் மனிதகுலத்திற்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்புடன் அறியப்பட்டார். ஐந்து. அவரது போதனைகள் மற்றும் மரபு பற்றி. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பக்தி, பணிவு மற்றும் பிறருக்கு சேவை செய்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அவரது போதனைகள் மில்லியன் கணக்கான மக்களை ஊக்கப்படுத்துகின்றன, மேலும் அவரை பின்பற்றுபவர்கள் அவரை தெய்வீக அவதாரமாக கருதுகின்றனர். ஆறு. அவரது சமாதி பற்றி. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தொன்றாம் ஆண்டில் ஆந்திர பிரதேசத்தின் மந்திராலயத்தில் ஜீவ சமாதியில் ஆழ்ந்த தியான நிலை நுழைந்தார். அங்கு ராகவேந்திர மடம் என்று அழைக்கப்படும் அவரது ஆலயம் உலகம் முழுவதிலுமிருந்து பக்தர்களை ஈர்க்கிறது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் வாழ்க்கை ஆண்டுதோறும் அவரது ஜெயந்தி, பிறந்த நாள் மற்றும் ஆராதனை அவர் சமாதி அடைந்த நாள் அன்று கொண்டாடப்படுகிறது. அங்கு பக்தர்கள் அவரது போதனைகளுக்கு மரியாதை செலுத்தவும் அவருடைய ஆசிகளை பெறவும் கூடுகிறார்கள்.